இன்றைக்கு ஐயா வைகுண்டரை தரிசிக்கின்ற முகமாக இங்கே வந்து அதை வணங்குகின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். அந்த வணங்குகின்ற போது இந்திய கூட்டணியுடைய ஆட்சி மத்தியிலே அமைய வேண்டும். அதுபோல எங்களுடைய தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மரியாதைக்குரிய கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களை எதிர்த்து நிற்கின்றவர்கள் அத்தனை பேரும் டெபாசிட்டை இழப்பதற்கான நிலைகளை உருவாக்க வேண்டும். ஐயா வைகுண்டரே, ஐயா நாராயணரே அப்படிங்கிற வகையில் இன்னைக்கு சாமி கும்பிட வந்தோம். அந்த வகையில் நல்ல தரிசனம் கிடைத்து தரிசனம் பண்ணியிருக்கோம். வேற என்ன கேளுங்க.
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஆளுநர் பதவி ரிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. தூத்துக்குடியில் அவங்க போட்டியிடுற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்குது. அது எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்கவுங்க தலையெழுத்து, அவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க. அது நிலவரம் அவங்களுக்கே தெரியும். அவங்க விஷயம் தெரியாமல் களத்தில் இருக்காங்க. திரும்பவும் எதாவது ஆச்சுன்னா திரும்ப ஒருவேளை துணை ஜனாதிபதியாக போட்டாலும் போடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. அது இல்லை, இந்திய கூட்டணி ஆட்சி தான் இந்தியாவில் ஆளப்போகுது.
சார், தமிழக அளவில் மீனவர்கள் வந்து தொடர்ந்து இலங்கை வந்து கைது பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்கு வந்து என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க? மத்திய அரசு தொடர்ந்து நாங்கள் பதவிக்கு வந்த பிறகு யாரையும் சுட்டுக் கொல்லலை அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது தொடர்ந்து பிடிக்கிறாங்க. பிடிக்கிறது இல்லாமல் அவங்கள ஜெயிலில் வைக்கிறாங்க. போட்டை வந்து அவங்களே கைப்பற்றிடுறாங்க. இலங்கை அரசாங்கமே கைப்பற்றிடுது. திரும்ப 10-15 நாள் கழித்து எங்களுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து அங்கே வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு அழுத்தமான அழுத்தம் கொடுத்து பிரதமருக்கும் கடிதம் எழுதி உடனடியாக அந்த மீனவர்களை காக்க வேண்டும் என்ற வகையில் அறிக்கை விடுறாங்க. அந்த வகையில் 10-15 நாளில் விடுவிக்கின்றார்களே தவிர படகை விடுவிக்கிறது இல்லை. படகை விடுவிக்கிறது என்னன்னு சொன்னால் அவருடைய வாழ்வாதாரத்தே ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ராமேஸ்வரத்துக்கு வருகின்ற பாரதிய ஜனதா சேர்ந்த அமைச்சர்கள், தலைவர்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, நாங்கள் உடனடியாக உங்களுக்கு கச்சை தீவை மீட்டு தருகின்றோம், உங்களுடைய படகை எல்லாம் அத்தனையும் தந்துடுறோம், உங்களை கைது பண்ணாமல் இருக்க வைக்கிறோம் அப்படிங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்களே தவிர, அதை ஏமாற்றுகின்ற வேலையை தான் பண்ணுறாங்களே தவிர அதை செய்ய வேண்டியது வந்து ஒன்றிய அரசாங்கம் தான். அந்த வகையில் இந்த தேர்தல் முடிந்த பின்பு நிச்சயமாக கண்டிப்பாக இந்திய கூட்டணி ஆட்சி அமைகின்ற போது எந்த மீனவருக்கும் பாதிப்பில்லாத நிலையில என்ன திட்டங்களை இட வேண்டும் என்ற வகையிலே இலங்கையை அரசோடு பேசி அதற்கான நடவடிக்கைகளை எங்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக எடுப்பார்கள். அந்த வகையில் மீனவர்கள் பாதுகாக்கக்கூடிய நிலைகளை எங்களுடைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் செய்வார்கள்.
டீசல் மானியம் தொடர்ந்து வேணும்னு மீனவர் மக்கள் கேட்டுட்டே இருக்காங்க.
டீசலுக்கு மானியத்தோடு தான் இன்னைக்கு கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து விசைப்படகு சட்டத்துக்கு உட்பட்டு கட்டப்பட்டிருக்கின்ற படகுகளுக்கெல்லாம் மீனவர்களுக்கான அந்த ஜிஎஸ்டி வரி விலக்க தள்ளுபடி செய்து அவர்களுக்கு வரி சப்சிடி கொடுக்கின்ற வகையில தான் இன்னைக்கு அந்த மீனவர்களுக்கு டீசல் கொடுக்குறோம். அது தமிழகம் முழுவதும் கொடுக்குறோம். அது மட்டுமல்ல, விசைப்படகுகளுக்கு இன்னைக்கு வந்து 75 ரூபா மண்ணெண்ணெய் வெளியே, ஆனால் 25 ரூபாய்க்கு இன்னைக்கு மாண்புமிகு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் அன்னைக்கு கொடுத்த மண்ணெண்ணையை இன்னை வரையும் 25 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துட்டு வர்றோம். அந்த வகையில் சிறு மீனவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் பெரிய மீனவர்களாக சரி, அவர்களை காக்கின்ற பணிகளை மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி Mk Stalin அவர்கள் செய்து வருகிறார்கள்.